மாற்றுத்திறனாளிகளுக்கும் இத்தகைய அவர்கள் விளையாடுகிற அந்த களத்தை ஒரு வாய்ப்பாக வைத்துக்கொண்டு அவர்களுக்கும் இத்தகைய பணி நியமனங்கள் ஒதுக்கீடுகள் வழங்கப்படுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாற்றுத்திறனாளிகளுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய அரசு, மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள், திட்டங்களை தீட்டி வருகின்றார்கள். கடந்த வாரம் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை உள்ளாட்சி அமைப்புகளில் நியமனம் செய்வதற்கான அந்த சட்ட முன்வடிவை இந்த அவையிலே அறிமுகப்படுத்தினார்கள். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு முதன் முறையாக மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த நடவடிக்கையால் கிட்டத்தட்ட 13,000 மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி பொறுப்புகளுக்கு வர இருக்கின்றார்கள். இதற்காக இந்த மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் சகோதரிகள் மாண்பு முதலமைச்சர் அவர்களையும் என்னையும் சந்தித்து நன்றி தெரிவித்தாங்க. அவர்கள் சொன்ன வாக்கியம், இத்தனை நாட்களாக கேட்கும் இடத்தில் இருந்த நாங்கள் முதன் முதலாக கொடுக்கும் இடத்திற்கு வரப்போகிறோம் என்று அந்த நம்பிக்கை மிகுந்த வார்த்தைகளை இங்கே நான் பதிவு செய்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்ற துறைகளைப் போலவே விளையாட்டுத் துறையிலும் மாற்றுத்திறனாளிகள் சாதிக்க நம்முடைய அரசு தொடர்ந்து துணை நிற்கும். போட்டியில் பங்கேற்பதற்கு முன்பே பயிற்சி கட்டணம், பயண கட்டணம் என்று நம்முடைய தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமாக தொடர்ந்து நிதியுதவிகளை அளித்து வருகின்றோம். இதுவரை 198 பேரா பிளேயர்ஸ்களுக்கு மட்டும் 4,50,00,000 ரூபாய் அளவிற்கு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன்லேருந்து அவங்களுடைய பயண செலவு, பயிற்சி செலவுக்காக மட்டுமே செலவு செஞ்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவங்க பல வெளிநாடுகளுக்கு சென்று வெற்றி பெற்ற பின்பு மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு மற்ற வீரர்களுக்கு இணையாக உயரிய ஊக்கத்தொகை, ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ், இதுவரைக்கும் 196 பேரா பிளேயர்ஸ்களுக்கு நம்முடைய அரசு 27 கோடி ரூபாய் ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகையை வழங்கியிருக்கின்றது என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த 3% இடஒதுக்கீட்டின் கீழே மற்ற வீரர்களுக்கு இணையாக மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கும் பணி நியமன ஆணைகளை விரைவில் வழங்க வருகின்றோம். இதுவரை இந்த 104 பேர் கொடுத்திருக்கிறோமே, அதில் 5 மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு அரசு துறை மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு எங்களுடைய சென்ற ஆண்டு டார்கெட் 100 போது 104 அச்சீவ் பண்ணோம். இந்த ஆண்டு 100. இதில் குறைந்தபட்சம் 25 மாற்றுத்திறனாளிகளுக்கு நிச்சயமாக வேலைவாய்ப்பு அரசு பொதுத்துறைகள் நிறுவனங்களையும் அரசு துறைகளையும் வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.